Paranthu Po எங்கள் படம் தான். ராமோட எல்லா படமும் என் படம், என்னோட எல்லா படமும் ராமோட படம். ஸோ தனஞ்சய் சார், ஜூலை 4 எங்கள் ரெண்டு படம் ரிலீஸ் ஆகுது. ராமோட 3 BHKவும் சித்தார்த்தோட பறந்து போவும் ரிலீஸ் ஆகுது. ஸோ ரெண்டுமே ரொம்ப அழகான படங்கள். Thank you so much for having me here. நான் வந்த வேலை ஃபஸ்ட் ஒரு பாடகனாக நான் வந்திருக்கேங்கிறதுனால நான் ஒரு பாடகனாக பேசிடுறேன். என்னையோட விழா நாயகன் சந்தோஷ் தயாநிதி, ப்ரொடிஜியஸ் டேலண்ட். ராமோட ஒரு பாட்டு பண்ணாலே ஒரு மியூசிஷியனுக்கு, ஒரு லிரிசிஸ்ட்டுக்கு வந்து ஒரு பல்கலைக்கழகத்துக்கு போயிட்டு ஒரு 3-4 இயர்ஸ் ஸ்பெண்ட் பண்ண அனுபவத்தை கொடுக்கும். அப்படிப்பட்ட ராமோட 20 பாட்டு பண்ண ஒரு மியூசிக் டைரக்டர் உனக்கு பரம்வீர் சக்கராவே கொடுக்கலாம். அந்த அளவுக்கு நீ உழைச்சிருக்க. தன்னை பற்றி யோசிக்காமல் இன்னொருத்தனுக்காக நீ வந்து லைஃபே பணைய வச்சிருக்க. I'm so happy you got this opportunity, Santhosh. And Karky is here? Yes, the inimitable Karky. So அவர் வந்து is a wordsmith and computer கீபோர்டில் இருக்கட்டும், கையில் பேனா இருக்கட்டும், எழுத ஆரம்பித்தாருன்னா நிற்காது பேனா. ஸோ அது இந்த படத்துக்கு ரொம்ப I think ஒத்துழைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். He is the ultimate filler of page filling with great words. And நான் பறந்து போ ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ்லேயும் பார்த்தேன். எனக்கு ராமோட எல்லா படங்களும் பார்த்த ஃபஸ்ட் மெமரி இருக்குது. Because ராமோட ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாமே ஃபஸ்ட்டு புக்காக படிச்சிருவோம். அதுக்கப்புறம் எடுக்கிறப்போ அவர் எந்த படத்தையுமே ஈஸியாக முடிக்க மாட்டார். வெற்றி வேறு ஒன் டாப்பில். இந்த சென்டிமெண்ட் கரெக்டாக புரியும்னு நினைக்கிறேன் ரெண்டு பேருக்கும். So we've seen the film in different stages. And paranthu po finish பண்ணிட்டு நான் ஒன்றா கேட்டேன், நிஜமாக நீ தான் எடுத்தியா இந்த படத்தைன்னு ராம கேட்டேன். Because அவ்வளோ சந்தோஷமான, லைட் ஹார்ட்டடான, ஜாலியான ஒரு படம் இந்த பறந்து போ. அது பேசிக்காக எவ்வளோ பெரிய ஒரு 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 ப்ராப்ளம் இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு வேக்சின் இருக்கும். ஸோ ராமுக்கு இருக்கிற ப்ராப்ளம் வந்து ரொம்ப ஆழமாக யோசிச்சு, ரொம்ப ஹியூமனிட்டி பற்றிலாம் யோசிச்சு அந்த ப்ராப்ளமுக்கு வேக்சின் வந்து சிவா. ஸோ எங்கேயுமே ராமோட அந்த சைடு வந்து இந்த படத்தில் எட்டி பார்க்காம I think Siva இந்த படத்தில் வந்ததுனால தான் அது நடக்க முடிஞ்சிருக்கு. ஸோ ராம நகைச்சுவை கலைஞனாகவும் சிவா ஒரு ட்ராமாட்டிக் ஆக்டராகவும் மாற்றின படம் இந்த பறந்து போ. So I'm so happy you guys came together for this film. இந்த படத்தில் ஒர்க் பண்ண ஆக்டர்ஸ் எல்லாருமே எக்ஸ்ட்ராடினரி ஆக்டர்ஸ். அண்ட் எங்களோட கம்பெனி ஆர்டிஸ்ட் அஞ்சலியும் இருக்காங்க இந்த படத்தில். ஏன்னா அவங்க ராமோட எல்லா படத்துலையுமே அவங்க வந்து ஒரு குட் லக் சாம்னு சொல்லலாம். She'll be there on the paper. அந்த கேரக்டர் சரி இதை அஞ்சலி தான் பண்ண போகிறாங்கன்னு படிக்கிறப்பே தெரிஞ்சிடும். Because first படத்துலேயே அந்த மாதிரி ஒரு தாக்கம் கொடுத்த ஒரு character. We can never forget Kattrathu Tamil. And I'm a big fan of you as an actor, you know that. அவங்களும் தமிழில் நடித்தாலும் தெலுங்கில் நடித்தாலும் எல்லாத்தையும் ஓன் பண்ணிவிட்டு ஒரு coming out of the screen அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க. She's one of the finest actors we have in this country. So I'm so happy that இந்த படத்துலையும் he's managed to get you in this film also. That's true. But இந்த படத்தோட பிக் சர்ப்ரைசஸ் மூணு பேர் இருக்காங்க. அவங்கள ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு நான் வரேன். Because அந்த மூணு பேர் நம்மளோட இண்டஸ்ட்ரி, நம்மளோட ஆடியன்ஸுக்கு ஒரு புது அனுபவம். Starting with this lovely talent Mithul. எங்கடா இருக்கான்? I'm coming, coming, coming. அந்த சின்ன பையன் நடிச்சிருப்பான். அவர் பிஸியாக இருக்கார். அடுத்த படம் அவங்க கால் ஷீட்க்கு பற்றி பேசிகிட்டு இருப்பார்னு நினைக்கிறேன். But Mithul is such a love. ஏ இருக்கான். ஹாய் மிதுல். ஏ அங்கே இரு, அங்கேருந்து இரு, அங்கே ஹாய் சொல்ல போந்த. His performance in this film is ஒரு இன்ஹிபிஷனே இல்லாமல் ரொம்ப ஒரு ஈஸி. அவர் வந்து அவரோட ப்ரீதிங் இப்போ எப்படி ஒரு பார்த்தீங்களா, என்ன கான்ஃபிடென்ஸில் இருக்கான் பாருங்க. இந்த கான்ஃபிடென்ஸ் படம் ஃபுல்லாக அன்புங்கிற கேரக்டரில் அவர் காமிச்சிருக்காரு. I love your performance Mithul. I can't wait to see more work of yours. But அதுக்கு முன்னாடி நான் இங்கே வந்தோடனே மித்துல் என்ன பேச போகிறேன், இந்த ஸ்டேஜ் ஃபங்க்ஷனில் எல்லாரும் நிறைய பேசுவாங்கன்னு அவனுக்கு நான் வந்து கோடம்பாக்கம் ரூல்ஸ் தான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அவன் இல்லை நான் ரஃப்பாக பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா. ரஃப்பானா டாபிக் டாப்பிக்காவா? பேசிக்காக படத்தில் எக்ஸ்பீரியன்ஸ், அப்புறம் நான் பார்த்த ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் வந்து படத்தில் வந்து ராம் சருக்கும் எனக்கும் இன்ட்ராக்ஷன். டே என்னடா மீடியா அட்வைசர் மாதிரி பேசுகிற அதுக்குள்ள. But he's so quick and what he's done in the film, he's kept Shiva on his toes literally throughout the film. And I think சிவாவோட performance அவ்வளோ ஆர்கானிக்காக வரத்துக்கு ஒரு காரணம் I think Mithul also. ஏன்னா மித்துலும் சிவா ரெண்டு பேருமே என்ன நடிக்கிறாங்கன்னு யோசிக்காமல் நடித்த மாதிரி தான் எப்போவுமே இருந்தது. But congrats Mithul. And Grace is such an amazing ஆக்ட்ரஸுங்க. இந்த கிரேஸ் ஆண்டனி நான் ராமோட first time before double positive ஸ்டேஜில் ஒரு படம் பார்க்குறப்போ யாருங்க இந்த அக்கா, ஏங்க இப்படி பின்னுறாங்க, எப்படிங்கன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தேன். ஒரு டான்ஸ் சீக்வன்ஸ் இருக்கும் படத்தில். அட் the same time அவங்கள ஃபோன் பேசுகிற சீன்ஸாக இருக்கட்டும். I think you're brilliant brilliant actor and welcome to Tamil cinema. நீங்கள் நிறைய தமிழ் படங்கள் பண்ணணும். அண்ட் அவரோட ஹஸ்பண்டாக வந்து அஜு வர்கீஸ் பண்ணியிருக்காரு. அவர் செம்ம ஆக்டருங்க. அவர் நீங்கள் இந்த படத்தில் பாருங்கள், அவர் ரொம்ப ஈஸியாக எந்த ரோல் வேணாலும் பண்ணுற கேப்பபிலிட்டி இருக்கிற ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல நடிகர். அண்ட் இந்த படத்தில் I think I'm so happy to see you in Tamil film ஏட்டா. இது பொலிக்கும் ஆ இல்லை. So we have to do more and more films with you in Tamil. Thank you for doing this film with us. And now coming to the main performance in the film, Shiva is brilliant in this movie. Every scene அவர் புரிஞ்சுக்கிற அவன்னு சொல்லிக்கலாம்ல, இல்லை ரொம்ப அந்த அகில உலகெல்லாம் சொல்லி எனக்கே ப்ரெஷர் போட்டாங்க. நானே வந்து திரு திரு அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறேன். உன்னை பார்த்து துரு துருன்னே இருக்கலாம்.
சரி, தம் உண்மை கொஞ்சம் உண்மைகள் பேசுகிறேன். அவர் ரொம்ப வளர்ந்த கலைஞனாக இந்த படத்தில் வேலை செஞ்சுருக்காரு. பட் எனக்கு சிவாவை 22 வருஷமாக தெரியும். And I am so happy that அவருக்குள்ளே இருக்கிற ஒரு டேலண்ட், ஒரு அன்அஸ்யூமிங் நேச்சர், எப்போ என்ன சொல்ல போகிறாரு, என்ன பண்ண போகிறாருன்னு யாராலுமே, அவருக்கே தெரியாதுங்கிறதுனால யாராலுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. But I think he's brought a lot of honesty as a husband, as a father. And முக்கியமாக ராம் கூப்பிட்டு அவ்வளோ தைரியமாடா உனக்கு, ராம் படத்தில் நான் வரேன்னு சொல்லிட்டு நடிக்க போயிட்டு, அது I think Ram அந்த அவசர முடிவுக்கு வந்து ஒரு 2 இயர்ஸ் அவருக்கு நல்லா பாடம் எடுத்திருக்காரு. ஸோ பறந்து போ வந்து ராம் எல்லாருக்காகவும் எடுத்த பாடம் கிடையாது, இது ஒரு ஹாப்பி படம். அண்ட் அந்த படத்தில் வந்து சிவா கேரக்டராக இருக்கட்டும், கிரேஸோட கேரக்டராக இருக்கட்டும், மித்துலோட கேரக்டராக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே அவங்களோட லைஃப் பற்றி கற்றுக்குறாங்க. அவங்க த்ரூவாக நம்ம வாழ்க்கையை பற்றி, ஒரு குடும்பத்தை பற்றி, ஒரு அப்பம் ஒரு தகப்பனுக்கும் மகனுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் பற்றி நம்ம கற்றுக்குறோம். அண்ட் I think Siva ராமுக்கு நிறைய சொல்லிக் கொடுத்துருக்காரு, ராம் சிவாக்கு நிறைய சொல்லிக் கொடுத்துருக்காங்க. So to the entire cast and crew of this film, you have my best wishes. Eka இருக்கானா? DOP Ekambaram has done a lovely job. I'm so happy you worked on this film with Ram. And PC sir is here. PC sir, so good to see you. We are all massive fans and students of this man. So எங்கள் எல்லாருக்கும் நீங்கள் இங்கே வந்ததே ஒரு ரொம்ப பெரிய விஷயம். Thank you so much for coming, PC sir. இந்த ஃபங்க்ஷன் இன்னைக்கு இவ்வளோ நல்லா நடந்திருக்குன்னா அது ராம்காக, ராம்னால. அண்ட் ராம்காக ராம்னாலன்னு சொன்னாலே ரெண்டு பேர் உங்களுக்கு கூட வந்துடும். அதில் முக்கியமான ஒரு பேர் செல்வம், மாரி செல்வராஜ். So thank you so much, Selvam, for being the soldier that you are. எங்கள் எல்லாருக்கும் இவ்வளோ ராம்காக பண்ணணும்னு ஆசை. ஆனால் எவ்ரி டைம் நீங்கள் தான் பண்ணுறீங்க. பட் ப்ளீஸ் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருங்க. நாங்கள் இன்னும் முயற்சி செய்வோம், ஆசைப்படுவோம். But I'm so glad you're there. I want to wish the distributors of this film, JKS Brothers, 7C7 தான் அந்த group, and Romeo Pictures for bringing this film on July 4th to theaters. And I want to congratulate Krishnan Kuti and Sabri and Pradeep Milroy for backing this film from Hotstar. It's really important that films get seen everywhere on screens of all sizes. And Ram is a creator. His films need to be seen, heard, read, and experienced. And I'm really glad that he's making films outside of his comfort zone. I போன ஃபங்க்ஷன்லேயும் சொன்னது தான், ராம், இந்த பூவெல்லாம் வாடுறதுக்குள்ளே அடுத்த படம் எடுங்க ப்ளீஸ். நீங்கள் பாத்தியா, ஃபேக்கான பூன்ட்டான் அவன். சூரிய காந்தி is for legends, அந்த மாதிரி தான் சிவா. But please Ram, please increase the frequency of your brilliance, please increase the timing of your excellence and please come to me with more double positives. இந்த படம் எப்படி இருக்குன்னு சொல்லுன்னு 6 மாதத்துக்கு ஒரு படத்தோடு வாங்க. வெற்றி உங்களுக்கும் இதே தான் பொருந்தும். And thank you all of you for coming and supporting this beautiful film. July 4th எங்கள் ரெண்டு படத்தையும் பாருங்கள். ராமோட 3 BHK, சித்தார்த்தோட paranthu po. We waiting for you in theatres. I hope you will show us lots of love. Thank you, thank you so much.
பாடலைன்னா நாங்கள் ரொம்ப பாவம். ரெண்டே ரெண்டு வரிகள் எங்களுக்காக பாட முடியுமா ப்ளீஸ்?
மலைக்கு கீழே டாடி, மலைக்கு மேல சன், ஸ்லோப் இன் ஆங்கிள் 45, அப்பா சிக்கன் 65, முட்டி வலியோட மூச்சு வாங்கிக்கிட்டு ஏர்லி மார்னிங்கில் மவுண்டன் ஏறிக்கிட்டு யாரு செஞ்ச வேலை, யாரு செஞ்ச வேலை, யாரு செஞ்ச வேலை, இது அன்பு செஞ்ச வேலை. கோபம் குறையுமா, ஏற முடியுமா, ஏறி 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 தொப்ப கரையுமா? டாடி ரொம்ப பாவம், டாடி ரொம்ப பாவம், டாடி ரொம்ப பாவம், டாடி ரொம்ப பாவம், டாடியோட டாடி இன்னும் ரொம்ப பாவம். Thank you.
படம் பார்த்ததில் நான் ஒரு சித்த மருத்துவரை குழந்தைகள் நல மருத்துவர்ன்ட்டாங்க. ஆனால் உண்மையிலே நேற்று படம் பார்த்ததுக்கப்புறம் நான் ஒரு குழந்தைகள் நல மருத்துவர் மாதிரி தான் பிஹேவ் பண்ணிகிட்டு இருக்கேன். கடைசியாக நான் பார்த்துட்டு வந்தது கூட ஒரு சின்ன குழந்தைய தான். அவர் பார்த்துக்கும் போது எனக்கு வந்து பையனை பார்த்தது தான் அன்பு தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு அந்த பையனை பார்த்தப்ப. உண்மையிலேயே இந்த படம் வந்து நேற்று பார்த்தேன். நேற்று பறந்து போன்னு சொன்னது இன்னும் பறந்துட்டு தான் இருக்கேன், இறக்கலை. அந்த அளவுக்கு அவ்வளோ மனசுக்கு நெருக்கமாக இருந்துச்சு. எப்போவாவது பயணங்களில் வந்து ஒரு சில ஜப்பானிய படங்களை பார்க்கும்போது இப்படிலாம் நம்ம ஊரில் படம் வராதா அப்படின்னு ஏங்கினது உண்டு. ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி கூட அப்படி ஒரு பயணத்தில் பெர்ஃபெக்ட் டேஸ் அப்படின்னு ஒரு படம் பார்த்தேன். அந்த பெர்ஃபெக்ட் டேஸ்ங்கிற படம் ஒரே தனி ஒரு ஆளுடைய வயதான ஒரு முதியவருடைய ஹிராயாமாவா ஏதோ ஒரு கேரக்டர் அவர் வந்து அந்த டோக்கியோ டாய்லெட்டுங்கிறத கழுவுறது தான் அந்த படத்தினுடைய முழு 2 மணி நேரம் வந்து ஒரு மினிமலிசம்ங்கிற அந்த கான்செப்டை வச்சு எடுத்த படம். அவ்வளோ பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் நான் பேசின 2-3 இடங்களில் இப்படிலாம் நம்ம ஊரில் படம் வரலையே அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். நேற்று அந்த பார்த்த படம் வந்து அந்த நிறைவை கொடுத்துச்சு. அவ்வளவு பறந்து போ நிச்சயமாக நம்ம தமிழ் சினிமா உலகில் ஒரு மைல்கல். ராமுடைய எல்லா படங்களுமே நம்ம மனசுக்குள்ளே ரொம்ப நெருக்கமாக இருக்கும். அந்த வகையில் நேற்று அந்த நான் பார்த்த பறந்து போ இன்னும் ஒட்டுமொத்த தமிழகம் கொண்டாட இருக்கிற இந்த படம் வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்குது. அதாவது ஒரு கலை வந்து வாழ்வில் வந்து பல பேரை வந்து மாற்றும் அப்படிங்கிறதுல இந்த நிச்சயமாக இந்த திரைப்படம் ஒரு பெரிய மாற்றங்களை ஒரு பெற்றோர்களுக்குள்ள பையனை வச்சுருந்தாலும் சரி பொண்ணை வச்சுருந்தாலும் சரி அந்த குழந்தைக்கான வாழ்க்கை எங்கே அப்படிங்கிறது வந்து மிக அழகாக மிக ஒரு கவித்துவமாக அதை வந்து எடுத்திருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
இது எல்லா பெற்றோர்களும் பார்க்க வேண்டிய படம். நேற்று பார்த்ததுலேருந்து நான் என் குடும்பத்திலேயும் நண்பர்கிட்டையும் நிறைய பேர்கிட்ட சொல்லி சொல்லி சிலாச்சிட்டு இருந்தேன். வரும்போது எனக்கு தோணுச்சு, எங்கேயாவது சூரியகாந்தி பூ கிடைக்குமா, வாங்கிட்டு வரலாமா அப்படின்னு தேடினேன். இங்கே வந்து பார்த்த உடனே ஒட்டுமொத்தமும் இப்படி சூரியகாந்தியாக இருக்கிறது அவ்வளோ நல்லா இருக்குது. சிவா, நம்ம வந்து சிரித்து சிரித்து ரசித்து பார்த்த ஒரு ஜேர்னல்லேருந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஜேர்னலை பார்க்குறது அவ்வளோ நல்லா இருக்குது. உங்கள் மனைவியாக நடித்த அவங்க கிரேஸ் அவங்களுடைய ஆட்டம் அவ்வளோ நல்லா இருந்தது. மிக மிக சிறப்பாக. அதாவது ஒரு நெருக்கடியான ஒரு வாழ்க்கையில் அதில் வந்து ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்கணும். உண்மையிலே எனக்கு முன்னாடி யாரோ பேசினவங்க கூட நான் உள்ளே வந்துட்டு இருக்கும்போது சொன்ன மாதிரி, மனசில் இப்படி ஒரு மனைவி நமக்கு இருந்தால் நல்லாயிருக்கும், ஒரு இக்கட்டான ஒரு சூழலையிலையும் எவ்வளோ ஒரு கவித்துவமான ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிற சொல்கிற மாதிரி ஒரு ரொம்ப அழகாக இருந்தது. குட்டி பையன் அன்பு நினச்சே பார்க்க முடியாத ஒரு சின்ன பையன் முதல் படம் அப்படின்னா அது அந்த ஒரு எந்த ஒரு கலக்கமும் இல்லாமல் அவ்வளோ அழகாக ஒரு ஒரு விஷயங்கள்லையும் அவன் மேலே இருக்கட்டும் இல்லை கீழே இருக்கட்டும் எல்லா இடங்கள்லையும் வந்து அப்படி ஒரு மகிழ்ச்சியை கொடுத்தது. இந்த படம் மிகப்பெரிய அளவில் ஒரு சமூகத்தில் நிறைய புரிதல்களை கொடுக்கறதுக்கு ஒரு ஒரு கேரக்டர் மூலமாக எல்லாத்த விட நான் ரொம்ப ரசித்த விஷயம், கொஞ்ச நாளாகவே திரைப்படத்தில் ஓடிக்கிட்டு இருக்கிற ரத்த கலரியும் எப்போ பார்த்தாலும் வந்து வெட்டு குத்துன்னு பார்த்துட்டு இருந்த இடத்துல இருந்து ஒரு எந்த ஒரு வில்லத்தனமும் இல்லாத, எந்த ஒரு வலி இல்லாத, வேதனைகளை வந்து காட்சி எதையும் இல்லாமல் அவ்வளவு மகிழ்ச்சியாக இப்படித்தாண்டா வாழணும், இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறத மிக அழகாக சொல்லியிருக்கிறார் ராம். ராம் மற்றும் இங்கே நடித்த அத்தனை குழுவினருக்கும், இது அழகாக ஒரு திரைப்படமாக எடுத்துகிட்டு வந்த அத்தனை குழுவினருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். பறந்து போ. ஒரு 6 மந்த்ஸ் முன்னாடி இந்த படத்தை நான் பார்த்துட்டேன். ராம் படத்தை எனக்கு காமிச்சாங்க. ராம் வந்து நம்ம நிறைய படங்கள் ராமோட ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட போவோம். எல்லோரும் சொன்ன மாதிரி இங்கே நிறைய பேர் ஸ்னீக் பீக் கொடுத்துட்டாங்க ஆல்ரெடி. படத்தோட கம்ப்ளீட் ஸ்னீக் பீக்கே வெளியான மாதிரி ஒரு ஃபீல் தான். ஏன்னா படத்தை பார்த்து ஒவ்வொரு சீனாக பிரித்து பிரித்து எல்லோரும் பேசிட்டாங்க. நான் ராம் படத்தை பற்றி பேசுறத விட நான் ராம் பற்றி பேசணும்னு ஆசைப்பட்றேன். அவர் வந்து அவர்கிட்ட ஒரு சர்ப்ரைஸ் இந்த படம் தான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப டஃப்பான ஒரு ஜானரை அவ்வளோ ஈஸியாக ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு ராம். நான் ராமை பற்றி திருப்பியும் நிறைய விஷயங்கள் பேசணும், அது நான் திருப்பியும் வரேன். சிவா, கங்க்ராச்சுலேஷன்ஸ். ரொம்ப புதுசாக இருந்தீங்க இந்த படத்தில், நிறைய படம் பண்ணியிருக்கீங்க. சிவாவை பற்றி ஒரு சின்ன ஒரு ஃப்ளாஷ்பேக் தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எதுவுமே சின்சியராக பண்ணுவான்றதுக்கு உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். 2002ன்னு நினைக்கிறேன். சுப்ரகீத்னு ஒரு ப்ரிவியூ தியேட்டர் இருந்தது. லேசா லேசான்னு ஒரு படம், அதில் நான் அசிஸ்டன்ட் டைரக்டர். அந்த படத்தை முடிச்சுட்டு நான் எல்லோரும் போயிட்டாங்க. அப்போ நான் வெளியே வரேன். ஒருத்தர் அவசரமாக வராரு, வந்து இன்டர்வியூ பண்ணணும் அப்படின்றாரு. இல்லை எல்லோரும் போயிட்டாங்க அப்படின்னு, நான் மிர்ச்சிலேருந்து வரேன், இன்டர்வியூ பண்ணணும் அப்படின்னாரு. நான் சொன்னேன் எல்லோரும் போயிட்டாங்க, டைரக்டர் பிரியன் சார் போயிட்டார், எல்லோரும் திரு சார் கேமராமேன் எல்லாம் போயிட்டாங்கன்னு. இப்போ நீங்கள் இன்டர்வியூ கொடுங்க அப்படின்னாரு. என்ன அதுதான் சிவாவுக்கு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிவாவை பார்த்தது தவிர சிவா ஞாபகம் இருக்கான்னு உங்களுக்கு தெரியல. ஸோ ஏன் எதை சொல்ல வரேன்னா, எல்லாத்தையுமே ரொம்ப சின்சியராக பண்ண ரொம்ப டஃப்பான விஷயம் காமெடி பண்ணுறது தான். சிவா பண்ணுறது ரொம்ப ஈஸியாகவே கிடையாது, ரொம்ப ரொம்ப டஃப். சிவா நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தது இவ்வளோ நாள் பண்ணிட்டு இருந்தது காமெடி, இந்த படத்தில் பண்ணது இன்னும் டஃப். ஏன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்கூலில் இருந்திருக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு. அது ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க. Madan sir lyrics and music எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இந்த படத்தில் இருக்குது. இந்த படம் நாங்கள் ஆல்ரெடி பார்த்துட்டோம். அது நிச்சயமாக வந்து ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்க போகிற ஒரு படம். அது உங்கள் எல்லாருக்கும் படம் பார்க்கும்போது புரியும். ரொம்ப ரொம்ப ப்ராமிசிங்காக ஒரு ரெஃப்ரெஷிங்காக தமிழ் சினிமாவில் ஒவ்வொரு டைம்லேயும் ஒரு படம் வந்துட்டுருக்கோம். இப்போ ரீசெண்டாக வந்து டூரிஸ்ட் ஃபேமிலியாக இருக்கட்டும் சரி, ட்ராகன் இருக்கட்டும் சரி, இப்போது கண்டிப்பாக அந்த லிஸ்ட்டில் பறந்து போ நிச்சயமாக ஒரு முக்கியமான படமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Aju Varghese sir, I think one of the greatest actor நான் சொல்லணும் அவரை. நான் பார்த்து ரொம்ப ரொம்ப ரசித்து வியந்த ஒரு ஆக்டர் அவர். அவர் தமிழ் சினிமாவுக்கு வர்றது we really welcome you and with full hearted we welcome you. And அவரோட படங்கள்லாம் தயவு செஞ்சு பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். இது one of the greatest talent in Indian cinema. அவங்க கிரேசி, அவங்க எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்கீங்க. அஃப்கோர்ஸ் அஞ்சலி, அவங்க எல்லோரும் சொன்ன மாதிரி ராம் சார் படத்தில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருப்பீங்க. இந்த படம் கண்டிப்பாக அப்படி தான் இருப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். பார்த்து நம்பி இருக்கீங்க. அதான் all the best the entire team. Ram வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும், ராம் பார்த்தா ஒரு ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் மாதிரியே இருக்கும். <laughs> எல்லோரும் பயப்படுவாங்க ராம்கிட்ட பேசுகிறதுக்கு. வெற்றி சிரிக்கிறார், வெற்றிக்கு தெரியும். ஸோ வந்து எல்லாருமே கொஞ்சம் ராம் பார்த்து பயப்படுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். ஆனால் ராமோட அதர் சைடு இருக்குது. ரொம்ப வெகுளியான, ரொம்ப அப்படி சொல்கிறோன்னா ஒரு ரொம்ப ஆனஸ்டான பர்சன். ரொம்ப ஒரு நம்ம சொல்லுவோம் இல்லையா, எல்லோரும் மனசுலேயும் ஒரு ஒயிட் இருக்கும், பிளாக் இருக்கும், ஒரு கிரே இருக்கும்னு. ஆனால் இவர் white. Ram is pure white person. ஆக்சுவலாக வந்து அவர்கிட்ட வந்து ஒரு எந்த ஒரு நாங்கள் எவ்வளோ சந்திச்சு எவ்வளோ பேசியிருக்கோம். ஏன்னா எங்களோட காமன் ரெண்டு பேருக்கும் காமனான விஷயம் நா. முத்துக்குமார். அவர் மூலியமாக தான் எங்களோட நட்பு தொடர்ந்துச்சு. இது வரைக்கும் நாங்கள் எவ்வளோ சந்திச்சிருக்கோம், எவ்வளோ பேசியிருக்கோம், ஒரு தடவை கூட ஒரு படத்தையோ ஒரு மனிதரை பற்றியோ தவறாக அவர் பேசுனதை நான் பார்த்ததே கிடையாது. அப்படி ஒரு அற்புதமான மனிதர் தான் ராம். அவர் வந்து அந்த ராமர் நம்ம வந்து அவரோட படங்களை பற்றி எல்லோரும் பேசியிருக்கோம். அவரை நம்ம செலிப்ரேட் பண்ணணும். இந்த படம் மூலியமாக அவரை செலிப்ரேட் பண்ணணும், பறந்து போக செலிப்ரேட் பண்ணணும். அதுதான் நான் ரொம்ப முக்கியமாக நான் கேட்டுக்கிறேன் எல்லாரையும். அண்டு நான் ஒரு முக்கியமாக ஒருத்தரை பற்றி சொல்லணும், அது வந்து மாரி சார். ஏன்னா வந்து நான் வந்து மாமன்னன் படத்துக்கு போயிருந்தேன். அந்த மாமன்னன் படத்தில் அவர் சீட்டில் உட்காந்து அந்த ஷோ பார்த்துட்டு இருந்தார். அவர் படம். ஆனால் இந்த படத்துக்கு அவர் ஓடி ஓடி உழைச்சிட்டு ஒரு ஓரமாக நின்றுட்டுருக்காரு. Mari sir, I think amazing. And Ram வந்து நான் அவரோட பர்த்டே ஃபங்க்ஷனில் சொன்னேன், ராமோட வந்து மிகப்பெரிய கமர்ஷியல் படைப்பு வந்து மாரி செல்வராஜ் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அப்புறம் வந்து பறந்து போ. வாழ்த்துக்கள். Thank you.